கௌதமுக்கு இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இப்போ நேரா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா மறுபடியும் நம்ம இலக்கியாவோட இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்தாச்சு. இந்த ஒரு விசாரணையிலேருந்து நம்ம இலக்கியாவை காப்பாத்தினா மட்டும்தான் காப்பாத்தின மாதிரி, இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு மிக பெரிய ஆபத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலேயே தீர்த்து கட்டுறதுக்கும் ஆள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை வெளியே எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு நம்ம கௌதம் வந்து போயிட்டு இருக்கப்போ நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சம்பவமே நடக்குது. கடைசியில அந்த ஆறுமுகம், அதாவது இளநீ கடைக்காரர் இருந்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் அதாவது சாட்சி வந்து சொன்னாங்க இல்லையா, பொய் சாட்சி, அவங்க வந்து இப்போ என்ன இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஆறுமுகம் வந்து தான் அந்த ஜட்ஜு கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி தான் அந்த இலக்கியாவும் அந்த இளநீ கடைக்காரனும் பார்த்ததை நான் வந்து இப்போ என்ன பார்க்கவே இல்லை, என்னை பொய் சாட்சி சொல்ல வச்சாங்க, நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கோவிலில் வந்து இப்போ என்ன நான் மட்டுமே அந்த இளநீ கடையை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நானும் வந்து எல்லா பொய் பொய்யும் சொல்லி இங்கே வாக்குமூலம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அவனே வந்து இப்போ என்ன ஒத்துக்க ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி என்ன விளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய லீடு எதுவுமே கிடைக்காம தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்துட்டு ஒரு லாயரையும் எப்பயோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆறுமுகம் எப்படிரா வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாட்சி சொல்றதுக்காக தான் ஆரம்பத்தில் வந்திருந்தாரு. அதாவது இலக்கியாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்றதுக்காக தான். ஆனால் இங்கே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் வசந்தும் வந்துட்டு ஒரு சூப்பரான வேலையை செஞ்சுருக்காங்க. அந்த இளநீ கடைக்கார ஆறுமுகத்தோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசந்தை வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டு வசந்த் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் அமுச்சு விட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே காலி பண்ணுறோம், உண்மையை மட்டும் அவங்க கோர்ட்டில் வந்து சொல்லணும், உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த இளநீ கடை க கடைக்கு பக்கத்தில் இருந்த பூக்காரம்மா இருந்துட்டு எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க. அதனால் வேற வழியே கிடையாது. இப்போது அந்த ஆறுமுகம் இருந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து பணத்தை கொடுத்து தான் இப்படி வந்து பண்ணாங்க, பக்கத்தில் வீடியோ எடுக்கும்போது நானும் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கோயிலிருந்து வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த ஆறுமுகம் உண்மையாக சொல்லாமல் ஒத்துக்காமல் இருந்தால் கண்டிப்பாக தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் ஜட்ஜ் மேடம், நான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் இவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் நான் இப்படிலாம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன். ஆனால் இவங்க என்னடான்னா அந்த இளநீ கடைக்கார, அதாவது இள இளநீ கடை வந்து இப்போ என்ன என்னை மட்டும்தான் போட விடுவேன், வேறு யாரையும் போட விடாமல் தடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது அவங்க நிறைவேற்றவே இல்லை. இதனாலேயும் வந்து இப்போ என்ன நான் இவங்க மேலே வந்து கேஸ் போடணும் அப்படி இப்படின்ற மாதிரி ஆறுமுகம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. இதை கேட்கும்போது ஒரு பக்கம் வேடிக்கையாக இருந்தாலுமே கூட இப்போது நம்ம இலக்கியாவோட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆகிறதுக்கு அதிகமாகவே வந்து சான்ஸ். ஏன்னா அவங்க கொடுத்த ஒரு சாட்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய இஷ்யூவா மாறும். உங்க பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னும் போது நீங்க எதுக்காக பொய் சாட்சி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் மேடமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.